மனோ இச்சையை விட்டு விடுங்கள். அம்மா மன் ஹாஃப மகாம் ரப்பிஹி வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா. மனோ இச்சையை விடணும். எப்ப மனோ இச்சையை விடுவார்? அல்லாஹ்வின் அச்சம் இருக்கணும். அம்மா மன் ஹாஃபங்கிற அல்லாஹ், என் அச்சம் உனக்குள் வருமா, நீ சொர்க்கத்திற்கு சொந்தமாகுவாய். ஏன் அச்சம் வருமா? மனோ இச்சை அடிபட்டு போகும். இச்சையின்படி வாழ்வது, விருப்பத்தின்படி வாழ்வது, மனசு சொன்னதல்லையா வாழ்வது. மனம் போன போக்குங்கிற வாழ்க்கை வெற்றியான வாழ்க்கை அல்ல. எனக்குண்டு ஒரு கைடு வேணும், யாரையாவது நான் பின்பற்றணும். குர்ஆன் அழகிய கைடு, அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக உயர்ந்த வழிகாட்டி. அதுல போய் பார்க்கணும், இந்த லைஃப் சரியா, குர்ஆன்ல பாரு, அந்த லைஃப் கரெக்டான்னு பாரு, நான் தேர்ந்தெடுக்கிற லைஃப் கரெக்டா தப்பா, பெருமானார் என்ன சொன்னாங்க, அல்லாஹ்வையும் ரசூலையும் அவர்களின் வார்த்தைகளை கொண்டு உன் வாழ்க்கைக்கு அளவுகோல் வை. நம்ம விரும்புறோம், நமக்கு ஒத்து இருக்குது, அப்படி ஏத்துக்கிடுவோமா? அதல்ல வாழ்க்கை. நீ விரும்பி ஒத்துவது உனக்கு ஒத்து வந்தால் ஏற்றுக்கொள்வது மனோ இச்சை. மனோ இச்சை நல்லதை தூண்டாது, அது தீமையைத்தான் தூண்டும். எனவே மனோ இச்சை விட வேண்டும் நீ இலக்கை அடைவதற்கு, உயர்வான நிலைக்கு போவதற்கு, வெற்றி பெறுவதற்கு. இல்லை, வாழ்க்கையை சந்தோஷமாக்குவதற்கு மனோ இச்சைக்கு பின்னால போகக்கூடாது. மனோ இச்சை எல்லாம் செய்யும். மனோ இச்சையில என்னமெல்லாம் இருக்குது? ஒன்னா ரெண்டா? மனசு மிகைச்சிரும். ஒருத்தர் நம்மகிட்ட தப்பா பேசிட்டார், உடனே கோபம் வரும், அதை அடக்கணும், அதான் மனோ இச்சை. ஒரு பெண்ணை பார்த்துட்டோம், உடனே ஆசை வரும், அதை அடக்கணும், அதான் மனோ இச்சை. உம்மா கொஞ்சம் தப்பு கோவப்பட்டாங்க, உடனே உம்மாவை எதிர்க்க சொல்லும், அதான் மனோ இச்சை, அடக்கணும். அத்தா கண்டிப்பாங்க, இவர் என்ன நம்மளை கண்டிக்கிறது நினைக்கிறாயா? மனோ இச்சை அடக்கு. மனோ இச்சை மிகைக்கும் இடமெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு மாத்தமான இடமாகவே இருக்கும். கோபத்தை அடக்குவது, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது, ஆசைகளை நிதானித்து வைப்பது. மனோ இச்சைக்கு பின்னால் நீங்கள் நடை போட்டால் ஜெயிக்க முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யூமினு அஹதுக்கும், உங்களில் யாரும் விசுவாசி அல்ல, மூமினாக முடியாது. ஹத்தா யகூன ஹவாவு தபஅ லிமா ஜீது பி, இதுவரையிலும் நீ விசுவாசி ஆகணுமா, உண்மையான மூமினா, உன் மனம் உன் விருப்பம் நான் கொண்டு வந்த கொள்கைக்கு பின்னால் வர வேண்டும். அப்போ உன் மனம் இச்சையை நோக்கி போவதல்ல, உன் மனம் விருப்பம் என் பின்னால் வர வேண்டும். அப்படியானால் ரசூலை தொடர்ந்து என் மன விருப்பத்தை கொண்டு போகணும். விருப்பம் அங்கவாக்கு போகும், இல்ல ரசூலுக்கு பின்னால போ.
உன் விருப்பம் என்னை நோக்கி வருமா? நீ வெற்றிக்குரியவன் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனோ இச்சை என்பது என்னை சரியான பாதையில் இழுத்து செல்லவே செல்லாது. எனக்கு தெரியும், ஒரு கட்டம் நம்ம உணர்வோம் இது தப்பு அப்படின்னு தெரியும். அதையும் தாண்டி கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக அதை சரின்னு தூக்கி பிடிப்போம். நமக்கு தெரியும் நம்ம போற போக்கு தப்பு தான், ஆனா நம்ம கௌரவம் என்ன ஆகிறது, தூக்கி பிடிப்போம். நீ விளங்கணும், இப்ப நீ தூக்கி பிடித்தால் அது டேஞ்சர், வெற்றி இருக்காது. சொர்க்கம் உங்களை அழைக்கிறது என்கிறான் அல்லாஹ். இறைவனை அஞ்சுங்கள். அவன் பயம் இருக்குமா? மனோ இச்சையை விட்டு வெளியே வருவீர்களா? சொர்க்கமே உங்களினுடைய இடம்.